ஃப்ரெண்ட்ஸ், எல்லா காயும் போட்டு புளி கூட்டு, கடுகு, வெந்தயம், பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டிருக்கேன், தக்காளி, வெங்காயம் பார்த்துக்கோங்க. அவசரமாக கொஞ்சம் கொஞ்சம் காய் இருக்குன்னா டக்குன்னு ஒரு புளிக்கூட்டு வைக்கிறதுக்கு உங்கள் அண்ணி சமையல் பார்த்துக்கோங்க எப்படின்னு. தக்காளி வெங்காயம் ரொம்பலாம் வதங்கணும் அப்படின்னு இல்லை. வெண்டிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய் இது வீட்டில் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. பாவக்காய் கொஞ்சம் வேக போட்டு வச்சிருக்கேன் தனியாக, கொஞ்சமாக லேசாக வேக வச்சு வச்சிருக்கேன் பாவக்காய். ஒரு பட்டை மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. காய் சுருங்குற அளவுக்கு, இந்த காய் வந்து சுருங்குற அளவுக்கு வேகணும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோண்டு நான் மொத்தமாக போட்டு வச்சுக்குவேன். ஒரு தடவைக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு எப்படி நம்ம போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லித்தரேன். சும்மா கொஞ்சோண்டு புளி, நம்ம எல்லாம் கலந்து வச்சுருப்போம்ல பொடி, அது ஒரு ஸ்பூன். மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன். எல்லாம் கலந்த பொடியிலே மஞ்சள் பொடி இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போடும் பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் பத்தலை, கொஞ்சம் உப்பு போடுறேன். புளி கூட்டுங்கிறனால புளிப்பாக வைக்கணும், கொஞ்சம் புளிப்பாக வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம அவசரமாக வைக்கிறனால அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகணும் அப்படிங்கிறனால இப்போ குக்கரை வச்சு இந்த இதை ஊற்றிடுறோம். குக்கரில் கொதிக்கட்டும். இப்போ கொஞ்சோண்டு தேங்காய் பூவு இஷ்டம்னா போட்டுக்கலாம், இல்லாட்டினா தேங்காய் பேஸ்ட்டும் போடலாம். இஷ்டம்னா தேங்காய் பூ கொஞ்சம். இப்போ நல்லா கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. இப்போ பாவக்காயை போடுறோம். லேசாக வேக வச்ச பாவக்காய்.
எல்லா காயுங்கிறனால ஏ நம்மகிட்ட என்ன இருக்கோ உடனே ஒரு காய் காய் விற்கிற விலையில கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ குக்கரை மூடி ரெண்டு விசில் வரணும். சின்ன குக்கர்னால ஜிம்மில் கூட வைங்க. ஜிம்மில் வச்சா கொஞ்சம் வேகும். பார்த்துக்கோங்க, வெந்துருச்சு. இது கூட தெரியாதா அப்படின்னு நினைக்கலாம். இதுவும் தெரியாமல் இருக்காங்க பிள்ளைங்க பாவம். இப்போ குக்கர் விசில் அடங்கணும், அதுக்குள்ளார அடங்குறதுக்குள்ளே பசிக்குது அப்படின்னா குக்கரோட நம்ம குழாயை திறந்து குக்கரை காட்டினோம்னா, குழாயை திறந்து தண்ணியை காட்டினா விசில் உடனே அடங்கிடும். கஷ்டப்பட்டு விசில் எடுத்து திறக்கணும்னு செய்யாதீங்க. இப்போ காய் நல்லா வெந்துருச்சா? இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. பா சூப்பராக இருக்குது. புளிப்பா, கசப்பு, புளிப்பு எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து கத்திரிக்காய் இருந்தால் போட்டுக்கலாம். என்ன காயோ நம்ம இஷ்டம். உடனே ஒரு புளிக்கூட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ணி சமையல் புளிக்கூட்டு.